ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நேரமாக கிளம்புறோம். ஸோ இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து மறுபடியும் keralaக்குள்ளே போயிட்டு நிறைய பிளேசஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைகளை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற விதமாக இன்றைக்கி வந்து ஒரு சில ஏரியாவுக்கு போக போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய ட்ராவல் பிளான் டோட்டலாகவே பார்த்திங்கன்னா ஒரு 250லேருந்து 300 கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் அப்படியே வரிசையாக பார்த்துட்டே வாங்க. நம்ம ஆல்ரெடி போன வழியில் தான் போக போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா anaikatti, ஆனைக்கட்டியிலேருந்து அப்படியே போக போகிறோம். ஸோ அது வரைக்கும் நான் vlog பண்ண போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு பார்த்து சலிச்ச ஒரு இடம். ஸோ அதனால் நம்ம ஆனைக்கட்டிக்கு அந்த பக்கம் கிராஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு vlog பண்ணுறேன். அண்ட் இந்த vlog வந்து இந்த வீடியோ இந்த சீரீஸ் வந்து உண்மையிலுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு போகிற வழியில் தான் என்ன நடக்குது அப்படின்றது தெரியும். எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடாக நிறையா நடக்குது நம்ம லைஃப்பில். ஸோ அதெல்லாம் தான் த்ரில் அண்ட் ட்விஸ்ட்டு இதெல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவை மட்டும் subscribe பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஏண்டா கொஞ்சம் டிம்லையாச்சும் வைக்கிறானுங்களா பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கிளம்பலாம். இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக anaikatti போயிட்டு ஆனைக்கட்டிலேருந்து உங்களுக்கு நான் vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணுறேன். அண்டு என்னன்னே தெரியல, இன்றைக்கி பயங்கரமாக குளிருது. நான் வேறு ஒரே ஒரு டிஷர்ட் போட்டு வேறு வெளியில் வந்துட்டேன். அது எப்படி குளிருன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே அம்மா இந்த ரோடை மட்டும் இன்னும் கரெக்டாக போடல. ஓகே, அப்படியே ஜாலியாக ஓகேண்ணே, ஓகே போங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம் போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே ஜாலியாக கிளம்பியாச்சு. பைபாஸ்க்கு வந்துட்டோம். பைபாஸ்லேருந்து அப்படியே ஒரே முறுக்கு தான், அப்படியே சொய் சொய் சொயின்னு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம கூட போன சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சார் வந்து ஜாயின் பண்ணியிருப்பார். ஸோ அவரும் வந்து வரேன்னு சொன்னார். ஸோ அவரையும் கூட்டிகிட்டு நம்ம அப்படியே வந்து நம்மளுடைய ட்ராவலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது டெட் எண்டு வந்துருச்சு. எங்கே இல்லை, இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மீட் பண்ணோம். ஆமாம் ஐயா, எங்கே ஐயா இருக்கீங்க? இதுக்குள்ள வீடே இல்லையே.
வந்துட்டார் பாருங்க நம்ம ஐயா, ஷார்ப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே ஐயாவை பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போகிற வழியில் உங்களுக்கு நான் பிளாக் பண்ணுறேன். ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நல்ல பையனாக போய்க்கலாம். நம்மளுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. வா, வேற லெவலில் அட்வென்ச்சரஸாக இருக்க போகுது இன்னைக்கு. வாங்க, எனக்கு இந்த மாதிரி நேச்சர்ஸை பார்த்தோம்னா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த ரோடு அல்டிமேட்டாக இருக்குது, அதனாலே என்னவோ பைத்தியம் ஆயிடுவோம் போல இருக்கு. நம்மளுக்கு முன்னாடி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். இவர் என்ன ஹெட்ஃபோன் போட்டு உக்காந்துருக்கிறாருங்க. ஐயோ, ஹெட்ஃபோன் போட்டு வர்றதுக்காக வந்தீங்க, கேட்கல அவருக்கு. வா, ஐயா ஒன்றும் சொல்ல காணோம், இல்லைன்னா சொல்லுவாரு, அப்படி போங்க இப்படி போங்கன்னு பின்னாடி உட்காந்துட்டு சொல்லிட்டே இருப்பாரு. வா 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 டே வா, எப்படி இருக்கு பாருங்க. அதையெல்லாம் இங்கே தாங்க ஃபீல் பண்ண முடியும். ஆனால் இது வந்து ரொம்ப ஹில் ஸ்டேஷன், ஸோ நல்லா பார்த்து தான் போகணும். நிறைய வண்டி போயிருக்காது, யானை இந்த மாதிரிலாம் இடையில கிராஸ் ஆகிறதுக்கு, சைடில் நிற்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் போனீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கோங்க. பெண்டெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக போய்க்கோங்க. ஏன்னா டக்குன்னு திரும்பும்போது ஏதாவது இருந்ததுன்னா கூட யூட்டன் அடிச்சு ஒரு ஓட்டம் ஓடுறது கரெக்டாக இருக்கும். அண்ட் then கொஞ்சம் சென்டராகவே போய்க்கோங்க. ஓகே, ஏன் சென்டராக போகணும் அப்படின்னா சைடில் நின்றுச்சுன்னா கூட நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம் தப்பிச்சு போகிறதுக்கு. இல்லை சைட்லேயே போனோம்னா மேபி ஒன்றும் ஆகாது, நம்மளுடைய நல்ல மனசுக்கு எதுவும் ஆகாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. ஓகே, வாவ், ரோடு பாருங்க, அப்படியே ஒயிட்டிஷாக இருக்கு பாருங்க, வேற லெவலில். அடாடாடாடா, இங்க பாருங்க ரோட்டை, வேற வேற மாதிரி வேற மாதிரி ஜி. ஆனா அங்க ரெண்டு நாய் ஓடிட்டு இருக்கு, அது அதை விட ஜி பெரிய ஆபத்து ஜி. பார்த்தீங்களா, இங்கேயும் அங்கேயும் போயிட்டே இருக்கும். அதனால நாய் இருந்துச்சுன்னா அதை நம்பவே கூடாது. முக்கியமாக அனிமல்ஸ் இருந்ததுனாலே அதை கொஞ்சம் பார்த்து தான் நம்ம ஓட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா, ஸோ அதனால சூப்பர் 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 டூப்பராக இருக்கும். பாருங்க, அப்படியே மலை மேலே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அங்கே பாருங்க, மிஸ்டெல்லாம் எப்படி தெரியுது பார்த்தீங்களா மலை மேலே. அங்கே பாருங்க, மிஸ்டே கிடையாது, ஆக்சுவலி that is clouds.
இந்த இடத்துல ஒரு பெண்டு ஒன்று இருக்கும், ஐயா வேற இருக்கு. இல்லைன்னா அப்படியே படுக்க போட்டு திருப்பலாம், வேற லெவலில் இருக்கும். இல்லைன்னா ஐயா வந்துட்டு என்னை இறக்கி விட்டுருங்கன்னு சொல்லிடுவாரு. புள்ள குட்டிக்காரர் வேற. இங்கே வேறுங்க அப்படியே படுக்க போட்டு திருப்பலாம், வேற லெவலில் இருக்கும் இது. நான் தனியாக வந்தால் சூப்பராக இருக்கும். ஐயா கூட வந்திருக்கு, அதனால வண்டியை திருப்ப முடியும்.
தமிழ்நாட்டு முடியுது போல.
ஆமாங்க சார், anaikatti வரைக்குமே தமிழ்நாடு தான்.
ஆறு kerala போகுது.
ஆ இங்கே வேறுங்க, அவ்வளோதான். இனி அப்படியே ஜாலியாக போகலாம். அந்த ஹில்ஸில் இருக்கிற அந்த மேகங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே அல்டிமேட்டாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. கடவுளே, இந்த வீடியோவுக்காச்சு வாய்ஸ் ஒழுங்காக ரெக்கார்ட் ஆகணும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக இதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கரெக்டாக காற்று வர இடத்த பிளாக் பண்ணுறதுக்காக நிறைய பேப்பரில் வச்சு பிளாக் பண்ணிட்டு, அதுக்கப்புறமும் ஒரு பின்னூசி இருந்தது, அதையெல்லாம் வளைச்செல்லாம் குத்தி பார்த்தேன். சரி நின்றுடும் அப்படின்ட்டு. மைக்கு நிற்கவே மாட்டேங்குது. அதனால கோவம் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நூல் எடுத்து அப்படியே அங்கேயே கட்டி வச்சுட்டேன். நீ லூஸாக இருந்தால் தானே மேலே கீழே போவோம் அப்படின்னு கட்டி வச்சுட்டேன். ஸோ கரெக்டாக வாய்க்கு நேராக தான் இருக்கும். பட் இறைச்சலாக இருக்கா அப்படின்றது தெரியல. ஏன்னா நான் ஒரு தடவை ரெக்கார்ட் பண்ணும்போது லைட்டாக அந்த இறைச்சலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப பேஸ் அதிகமாக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம வாய்ஸ் பேஸ் அதிகம் தான், இதில் அதோட பேஸாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும் கொஞ்சம் என்னென்னு பார்க்கணும். ஆனால் எனக்கு ஆசை தான், இந்த மாதிரி ஒரு மலையடி வாரத்தில் அடி ஒரு வீடு எப்போ நினச்சாலும் அப்படியே நம்மளுக்கு அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ப்ளசண்ட்டான இது இருந்துகிட்டே இருக்கணும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸோ இல்லை எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஸோ உங்களுக்கு தெரியும், புரியும்னு நினைக்கிறேன். அது ஃபீல் அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ
தமிழ்நாடு ஃபுல்லாக வச்சிருக்காங்க.
அதான் பாருங்க, தோட்டம் பண்ணியிருக்காங்க சார், அதுதான் நல்லா இருக்கு. ஆனால் ரோடு தான் நல்லா இல்லை. என்னங்க சார்? ம் வாவ், நல்லா இருக்கு. ஆனால் ரோடு ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக இருக்கு. ஸோ அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கு. ஒரு தென்னந்தோப்பு தான். வாவ். ம் தூக்கி தூக்கி போடுது.
பட்ஜெட் பார்த்துருக்காங்க.
ரோட்டுக்கே பஞ்சர் பார்த்துருக்காங்கன்னா. ஆனா தமிழ்நாடு ரோடு எவ்வளவு நல்லா இருந்துச்சுங்க சார்.
இங்கேருந்து ஒரு ரூட் இருக்கான், மலம்புழா போய் அப்படியே வரணும்.
ஆ
200 கிலோமீட்டர் வந்துச்சான்.
ஆமாங்க சார், நான் அன்னைக்கு மலம்புழா போனேன், இந்த வழியை தான் பார்த்தேன். கரெக்டாக முள்ளியில் வந்து ஜாயிண்ட் ஆகும். சரி நான் வர்றபோது லேட் ஆயிடுச்சு.
ரொம்ப ஈஸியாக
ஆமாம், நம்ம எங்கேயாவது வந்து யானை கீரை வந்துருச்சுன்னா பிரச்சனை அப்படின்ட்டு தான் வரல. இங்கே என்னடா வச்சிருக்கீங்க?
பார்த்துட்டு
ரோட்டை பாருங்க ஜி எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம் சார், இதுல எங்கேயும் சார் வண்டி ஓட்டுறது
நான் ஓட்டுறேன்.
எதுக்கு நேரா உள்ள விட்டுருவீங்க.
எல்லாம் வண்டி ஓட்ட தெரியாது.
என்ன சார்?
பெரிய வண்டி எடுக்கிறது இல்லை. அந்த கியரை மாற்றணும், திருப்பி பிடிக்கணும்,
சார் கியர் மாத்தணும்
முறுக்கணுமா போகும். பிரேக்.
சார். அப்படிலாம் இல்லைங்க சார். அந்த கியர் சேஞ்ச் பண்ணி நம்ம அப்படியே எக்ஸலேட்டர் கொடுக்கும்போது அந்த ஃபீல் இருக்கு பாருங்க, அது வேற லெவலில் இருக்கும் சார். என்னத்த போய் ஸ்கூட்டி
இந்த கண்டிஷனுக்கு எல்லா வண்டியும் கொண்டு வந்துருக்காங்க. நானே எப்படி வந்து எலக்ட்ரிக் கார்லாம் இல்லை.
அதெல்லாம். அதான் அதான். ஆ ஆ. அப்பா காற்று என்ன அடி அடிக்குது. இந்த ஏரியால எந்த ரோட்ல வந்தாலும் ரோடு இப்படியே தாங்க இருக்கு. ஸோ நல்ல ரோடுன்னு எதையுமே சொல்ல முடியாது. தம்பி போறோமா போ. மயில் பாருங்க.
நிறைய குன்றுகள் இருக்கு.
ஆ டே டே மேலே இது போட்டுறாதடா. இதெல்லாம் பைன் ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்கு.
இந்த மலையில மட்டும் ஒரே மலை தான் போட்டிருப்பாங்க போல.
ஆ மேபி இருக்கலாம்.
நடவு பண்ணாங்க. புது மரம் தானே
ஆமாங்க சார், அதுன்னு தான் நினைக்கிறேன்.
நடவு பண்ணிருப்பாங்க.
ஆ இங்க பாருங்க. ஆனா இந்த ரோடெல்லாம் செம்மையா போட்டிருந்தாங்கன்னா வைங்க சார், இதுல டிராவல் பண்றது சூப்பரா இருக்கும். ரோடு இப்படி இருக்கிறதுனால ஒரு மாதிரி கடுப்பாகும்.
அனுசரிச்சு தான் போகணும்.
நான் ஓட்டிட்டு வருவேன், நீங்க பார்த்துட்டு ஜாலியா வருவீங்க.
சரி நான் ஓட்டுறேன் வாங்க.
வேண்டாம் வேண்டாம், நான் உயிரோட வீட்டுக்கு போகணும். நீங்க வேற குழந்தை குட்டி உள்ளவன்னு வேற சொல்லிட்டீங்க.
நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
வேண்டாம் வேண்டாம் சார். Camp shed.
மழை வாசனை வித்தியாசமா
செம்மையா இருக்கானா. வாவ் சார், அல்டிமேட்டு. எப்படி இருக்கு பாருங்க.
பார்த்துட்டு ரோட்டுக்கு முன்னாடியே பார்த்துட்டு அப்படியே ஓட்டணும்.
நான் அப்படிதான் பண்றேன், என்ன பண்றது?
ரெக்கார்டிங் பண்ணுறீங்களா?
ஆ பண்ணிட்டு தான் சார் இருக்கேன்.
ரெக்கார்டிங் பண்ணுறீங்களா இல்லையா?
நான் வீட்டுல போய் போட்டு பாத்துக்கிறேன். வாவ்.
பில்டிங் மேலே வச்சுருக்காங்க.
ஆ
மூஞ்சி
ம் சார் உண்மையிலுமே இது செம்மையா இருக்கு இல்லைங்க சார். அப்படியே மலையை ஒட்டி போற மாதிரி
இருக்கு.
ஒரு ஹேர் பின் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி. டே சாமி,
மேலே ஏறி
போலாம் போலாம் போலாம், போயிரும் போயிரும்.
நிறைய வேலை இருக்கும்.
ஆமா ரொம்ப நாள் ஆச்சு. வாவ்.
இது பைன் மரம் இல்லை, இதெல்லாம் வேற மரம் மாதிரி
மூங்கிலாட்டு இருக்குதுங்க சார். மூங்கிலா?
அங்க ஒரு வியூ பாயிண்ட் தெரியுது, அதுவா?
எங்கேயும் சார்?
அது வெட்டி வச்சிருக்காங்க, அங்கதான் போக போறோம்.
அது வியூ பாயிண்ட்னா போய் பார்த்துட்டு போகலாம். ஆனா நம்ம போற ஃபால்ஸ் வேற, மரநட்டி வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்ட்டு இருக்கும்.
மேல
அது எந்த வழிதானு தெரியல, கூகுள்ல ஆண்டி சொல்றாங்க, போறோம் அவ்வளவுதான்.
தெரியலையா?
ஆமாங்க சார். சார் கூகுள் ஆண்டி கிட்ட கேட்டேன்.
ஒரு ஆள் இருந்தா கூட கேட்டு போலாம். இந்த மாதிரி ஆள்
இந்த டைம்ல கூகுள் ஆண்டி மட்டும்தான்.
மலையாளமும் தெரியாது.
மலையாள சோலையூர்னு போட்டுருக்குங்க சார்.
7 கிலோமீட்டர்
ஆனா நம்ம சோலையூர்ல தாண்டி தான் போகணும். ஆனா இங்கெல்லாம் வந்து வைல்ட் அனிமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இது வச்சிருக்காங்க ஹட்டு மேல.
அதாங்க சார்.
இது பாருங்க,
ஆமா, மேலே ஏறி பார்க்கலாமா? வாட்ச் டவர் இது.
நிறைய
பாத்தீங்களா? இதுதான் இது மூங்கில். அது ஃபுல்லா மூங்கில் தான்.
இப்போ நல்லா மழை பெஞ்சிருக்காங்க நைட்டு.
அதனாலதான் சார் இப்படி நல்லா சில்லுன்னு குளிரா இருக்கு சார். யானை கீழே பாத்தீங்கன்னா தெரிச்சு ஓடிடாதீங்க. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
யானை கூடயா
இல்ல என் கூட தான்.
விடிஞ்சாக்க வராது.
விடிஞ்சிருச்சுன்னா வராது. ஆனா காலையில மார்னிங் டைம்ல இருக்குங்க சார். இப்ப சைட்ல நம்ம ஒரு நாள் ஒரு ஆனைப்பள்ளம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க சார். அது ஊட்டியில ஏதோ ஒரு ஏரியால இருக்கு. அது இப்படி கீழே இறங்கி போகணும் ஃபுல்லா ரோட்ல போயிட்டு லாஸ்ட்ல ஒரு கிராமம் இருக்கும். அதை போய் விசிட் பண்ணிட்டு வரலாமா? அதுக்கு ஒரு தடவை பிளான் பண்ணுவோம். இதுதான் இந்த ஏரியால பாக்குற ஃபர்ஸ்ட் வீடு, ஃபர்ஸ்ட் மனுஷங்களும் அவங்க தான். செம்மையா குளிருது. மூச்சு விட்ட வயசெல்லாம் அப்படியே ஃபாகி ஆகுது. வேற லெவல்ல இருக்குது. டே அது ரிப்பேர் ஆயிருக்குங்க சார், அதான் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஓ, அங்கெல்லாம் விவசாயம் பண்ணுவாங்களாட்டு இருக்கு. ஏங்க சார் அங்கெல்லாம் விவசாயம் பண்ணுவாங்களாட்டு இருக்கு. ஏய் சாமி, ஆனால் ரோடு வேகமாகவும் போக முடியாது. ஆனால் வேகமாக போகணுன்னு தோணல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது ரோடு. ஓ காட்.
அழகா இருக்கு.
பாருங்க எங்க கொண்டாந்து வீட்டை கட்டியிருக்காங்க அழகா. எல்லா தென்னை மரமும் வளர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? வீடே தெரியாது. ஒத்த மனுஷன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இங்க. ஓ, ஒருத்தர் இல்லை. நம்ம எப்படி போகிறோம் என்னன்னு தெரியல. சோழையூர். ஸோ சோழையூருக்கு உண்டான வழியில் நம்ம போயிட்டுருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம போக போக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வைல்டு ஆல்வேஸ் வைல்டு தான். அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது நம்மளுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஓ, சாமி கோவிலில் வச்சுருக்காங்க. இவ்வளோ தூரத்தில் வந்து வீடு கட்டிட்டோம், கோவிலுக்கெல்லாம் ரொம்ப தூரம் போக முடியாதுன்னு அவங்களே கோவில் வச்சுருப்பாங்க. பாருங்க, எல்லாமே மூங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எல்லாமே மூங்கில் தாங்க. அடடடடா, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக வந்திருந்தா இவ்வளோ கீழே எல்லாம் கண்டிப்பாக அனிமல்ஸை சைட் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு பீதி ஆகுது. எருமை சாணியா இல்லை யானை சாணியா? ஓ, இங்கே ஒரு ரெசார்ட் கட்டியிருக்காங்களா? டீ குடிச்சாவாங்க சார், ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
சரி, அந்த கிராமத்தில்
இருக்கு இருக்கு இருக்கும், போகலாம். நம்ம அங்கேருந்து பார்த்தா மலை இதுதான். இங்கேதான் மேலே ஏதோ ஒரு வீடு மாதிரி வச்சுருந்தாங்க. கடம்பாரா, சித்தூர், சோழையூர். நம்ம ஸ்ட்ரைட்டாக லெஃப்டில் தான் சோழையூர் வழியாக தான் சார் போகணும் சார்.
எப்படி போனோம்? எப்படி போனோம்?
எப்படியாவது அங்கே வருவேன் பா சார். இதுக்கு பக்கத்தில் ஜெல்லிப்பாறைன்னு ஒன்று இருக்குங்க சார். அது வேற லெவலில் இருக்கும். நான் போன தடவை வந்தேன், மேகம் தான் நம்மளை சுற்றி மேகம் சூழ்ந்துக்கும். அரை மணி நேரம் மேகத்திலே மிதக்கலாம், அரை மணி நேரம் எல்லாம் போயிடும். நல்லா வியூஸ் பார்க்கலாம், அப்படி இருக்கும் அந்த ஏரியா. ஆனா இன்னைக்கு ரொம்ப ஃபாகியா தான் இருக்காங்க பாருங்க.
இதுல பண்ண ஓடி இருக்கு பாருங்க.
இல்லைங்க சார், அப்படியே தவழ்ந்து போகுது பாருங்க மேகமெல்லாம். வாவ், அதனாலதான் குளிருது பயங்கரமா.
30 கிலோமீட்டர்ல இவ்வளோ கிளைமேட்.
அப்பா வேற லெவலு, வேற லெவலு. ஓ இது கொஞ்சம் பரவாயில்ல.
ரோடு நல்லா இருக்கு. இங்க பாருங்க.
அப்படியே சாமி சார் நின்று பார்த்துட்டு போலாமா? இங்க நிறுத்தலாம்.
எடுத்துக்கிறேன். கடைகள் இருந்தா அதை
இல்ல இங்கிருந்து பார்த்தாதாங்க சார் இந்த வியூ தெரியும். அடோ சாமி, அங்க பாருங்க, கீழே இருக்குதுங்க சார்.
கீழே படுத்து மேலே ஒரு
ஆனா ஜெல்லிப்பாறைன்னு நான் சொன்னேன் இல்லைங்க சார், அது வந்து அந்த ரீஜன்ல தான் எங்கேயோ வரும். நான் அந்த வழியில போயிட்டு ஃபுல்லா சுத்தணும். வா முடியல, பேசாம நிறுத்தாமலே போயிருக்கலாம் போல. பேசாம நிறுத்தாமலே போயிருக்கலாம் போலங்க சார். நிறுத்தினதுக்கு அப்புறம் மறுபடியும் அதிகமா குளிர்.
அது பாருங்க,
உடனே விவசாயம் பண்ணுவாங்க.
அதுதான் இதெல்லாமே விவசாயம் பண்ற இடம் தான். மயில் பாருங்க, வாவ், பூ பாருங்க, சொர்க்கம். ஆனா அந்த ஜெல்லிப்பாறை என்னால மறக்கவே முடியாதுங்க சார், அல்டிமேட். இப்ப யாரையாவது கூப்பிட்டா கூட வரேன்னு சொல்லுவாங்க, கடைசியில வரமாட்டாங்க. இல்ல அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி சரி நம்ம மறுபடியும் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால நான் தனியா போயிட்டே இருந்தேன். இப்போதான் 2 தடவை நீங்க வரீங்க. அடுத்த தடவை போனா சொல்றேன், டைம் இருந்தா கூட வந்துருங்க. 1:30க்கு எந்திரிச்சு என்ன பண்ணீங்க?
பார்த்தா 1:30.
ஓ, இதே நினைச்சிட்டு படுத்திருக்கீங்க, தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆமா, நமக்கு வராது.
அதான் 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 சார். இந்த குளிர்ல குளிப்பீங்களா சார் நீங்க? ஏங்க சார்? ஐயா காது கேட்கலையா? இவரு வேற ஆவுனா ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டாரு. ஏங்க காத்து குளிரு அப்பா வேற லெவல்ல இருக்குது.
காத்து வேற.
ஆஹா, இன்னைக்கு செம வேட்டை நம்ம உடம்புக்கு நம்ம மனசுக்கு. உண்மையிலுமே வேற லெவல்ல இருக்குதுங்க.
வாசலே சத்தம்.
ம் வேற லெவல் அல்டிமேட். கூடுத்தர பிரிட்ஜு. இல்ல இதுல தண்ணி இல்ல, லைட்டா போகுதுங்க சார்.
கடை இருந்தா
ஒன்னுத்தையும் காணாமே, கண்ணு கெட்டின தூரம் வர ஒன்னையும் காணாமே.
அது த்ரில்லிங்கா இருக்கு.
ஐயோ சாமி. அப்ப ஜீப் இருக்குன்னா ஏதாவது சஃபாரி கூட்டிட்டு போவாங்களா இருக்கும். Family health centre Solaiyur. Solaiyur வந்துட்டோமா?
யார் இருந்தாலும்
வீடு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. கீழே ஒரு ஃப்ளோர் இருக்கு, மேல ஒரு ஃப்ளோரு. ஆமா தெரியுதா? ம்.
பாப்போம்.
ஆ, நல்லா தெரியுற இடத்துல நின்று பார்ப்போம். வா, இங்கெல்லாம் இருக்கிறவங்கள கொடுத்து வச்சவங்க சார். ஏ ரிசர்வ் ஃபாரஸ்டா இருக்குங்க சார். நம்ம போனா மாட்டிக்குவோம். நம்மளுக்கு தெரியும் தெரியாது ரிசர்வ் ஃபாரஸ்டா என்ன ஏதுன்ட்டு. அதனால யோசிச்சுதான் எதுவாக இருந்தாலும் போகணும். அடா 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 அடா. எங்கேயும் சார்? அதான் அனுமதி இருக்கிற இடத்துக்கு போவோம். ம்.
டீ கடை ஓரமாக இருக்கு. இதில்
இல்லை இங்கேயும் நிறுத்திக்கலாம் சார். இறங்குங்க. ம் போடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக ஒரு டீயை போட்டுட்டு, டீ குடிக்க மாட்டேன் கண்டிப்பாக, வேறு ஏதாவது பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு அலௌடு இருந்தால் போகலாம். வாவ், அங்கே பாருங்க,
அளவெல்லாம் அளவுல
அப்படி ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பாருங்க அங்கங்க. வா, இது மிஸ்ட் இல்லைங்க சார், இதுதான் மேகம். அந்த இடம் நல்லா இருக்குது பாருங்க.
இதை கடந்து மேகத்துக்கு
ம் ம் அவ்வளோதான், டீ குடிச்சாச்சு. அப்படியே ரைடை ஸ்டார்ட் பண்ணுறோம். டீயே குடிக்க மாட்டேன் ஆனால்.
கால்
ஆமாம், அதை பாருங்க, அது இங்கே பாருங்க, இங்கே சேர்த்து வைப்பாங்களாட்டு இருக்குதுங்க சார்.
இல்லை, அது கிணறு.
கிணறா அது? அதுக்கு நேராக தான் வர மாதிரி இருக்கு. சோலையூர் ஃபாரஸ்ட் ஸ்டேஷன் சார். அங்கே பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு மயில் நிற்கிது, அப்படியே கீழே புதருக்குள்ளே நிற்கிது பாருங்க. தெரியலையா?
நிற்கிது.
ம் ம் சார், இங்கே கிட்ட குளிச்சிடாதீங்க.
முன்னாடி போங்க, நான் தெரியுவேன்.
நீ தெரிஞ்ச என்ன சார், அதுக்கு தானே வரோம்.
இங்கே குளிச்சு போட்டுருமா?
அதுதான் இங்கே கிட்ட குளிச்சிடாதீங்க. வேணாங்க சார், நம்ம வேற இடத்துல சூப்பராக ஒரு டேம் இருக்கு, அங்கே போய் குளிப்போம். ஆனால் இந்த தண்ணி மாதிரி வராதுதான், ஆனால் அங்கே போகலாம். இன்னும் செத்து கிடக்கா இல்லை ஏதாவது? இங்கே பாரு, அதான் பெருசாக தான் இருந்தது, போடிச்சு ஒரு மீன் உள்ள பாருங்க.
கலர்ஃபுல்லாக இருக்குங்க,
இது குட்டி வாட்டர் ஃபால்ஸ். ஆனால் மழை வந்ததுன்னா இதில் நிறைய தண்ணி போக மாட்டேங்குதுங்க சார். ஆ
அழகாக இருக்கும்.
ஆ
குட்டி குட்டியாக
கீழே இறங்குறீங்களா? ஆனால் வழுக்கும், பார்த்து இறங்கு. இந்த இடம்லாம் வழுக்கும், தண்ணி போயிட்டே இருக்குல்ல. பாத்தீங்களா? பாத்தீங்களா வழுக்குது.
அது போல கால்
தண்ணி போற இடத்துல வைக்கலனாலும் இதுல தண்ணி வந்துட்டே இருக்குல்ல, அதனால வழுக்குது. செருப்பு வேற போட்டிருக்குமா?
உட்காந்து
வாங்க பார்க்கலாம். இயற்கை தாயின் மடியில் பிறந்து எப்படி வாழ்வோம் இதயம் துளைத்து, அப்படிதான் இருக்கு. வா, இந்த பக்கத்துல இருந்து அப்படியே ஒரு ஃபால்ஸ் மாதிரி வருது பாருங்க. எங்கிருந்து தண்ணியெல்லாம் முட்டிக்கிட்டு வருதுன்னு தெரியல. இதெல்லாம் இங்க வந்தாதான் ஃப்ரெண்ட்ஸ், keralaக்குள்ள இந்த ஹில் ஸ்டேஷன் வந்தாதான் இந்த மாதிரி அழகா பார்க்க முடியும். சரி, இங்க பாருங்க, இங்கெல்லாம் நெல்லெல்லாம் முளைச்சிருக்கு.
தண்ணி சத்தமே அழகா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்நேரம் கீழே விழுந்து மண்ணை வாரி இருப்பேன். அதனால் ஹெட்ஃபோனை ஹெல்மெட் போட்டுக்கிட்டேன். மறுபடியும் அப்பா விழுவ விரும்பல நான். ஓகே, லைட்டாக கை மட்டும் கழுவிக்கலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டு இயற்கை தாயின் தண்ணியை தொடாமல் போகிறதா? சார் அது என்ன செடின்னு தெரியல, ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆ
தண்ணி இருக்கிற
ம்
சூப்பர்.
ம் நான் வரும்போதே பார்த்தேன் சார்.
2-3 கலர் இருக்கு. ரெட் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு.
ஓஹோ, அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏலே என்னடா கூட்டமாக வரீங்க? ம் வேணா மேலே ஏறலாமாங்க சார்? வரீங்களா? மலை மேலே ஏறலாம். ஆ ஆமாங்க, டைம் கரெக்டாக 7:15 ஆகுது. ஸோ நம்ம அப்படியே ஒரு அரைவாசி ஏரியாவை சுற்றுற மாதிரி இருக்குது. மரணடி வாட்டர் ஃபால்ஸ் இன்னும் போகலை, பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் சுற்றிட்டு இருக்கோம். இன்னைக்கு கிளைமேட்டு நம்மளுக்கு பயங்கரமாக welcome பண்ணுது. சைடில் நிறுத்துவோம் சாமி.
கீழே பாருங்க.
வா.